அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்றி எழுபத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷத்தை போத கால ஸ்ரீசர்வீரீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத்தோதாலீஸ்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தை போத காலஸ்ரீஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலீதாமித்தர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரத்க்கட்சேத்தை போத கால ஸ்ரீசர்வீரீங்க பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தயோதாலீஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தை போதகால ஸ்ரீசர்வீரீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீ புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றபோதகலீசீரமீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு वरदक्षेत्रे भूतकाले श्री सर्वतीर्थस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः